வணக்கம். நம்ம இப்போ மறைந்த திரு.ரத்தன் டாடா அவர்களின் ஜாதகத்தின் விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். அனைவருக்கும் தெரிந்த ஒன்று, ரத்தன் டாடா அவர்கள் தொழில், வர்த்தகம், வணிகம் சார்ந்த துறையில் சிறந்து விளங்கியவர். ஒரு ஜாம்பவானாக, அசைக்க முடியாத சக்தியாக விளங்கி அனைவருக்கும் ஒரு முன்னுதாரணமாக, சிறந்த முன்னோடியாக இன்றைய இளைய தலைமுறைக்கு தொழில்துறையில் தன்னால் சாதிக்க இயலும் என்பதை எடுத்துக்காட்டி ஒரு சிறந்த ஒரு வாழ்வியலை கடைபிடித்த மக்களின் நன்மதிப்பை பெற்ற ஒரு தொழில்துறை சார்ந்த பிரமுகர் ஐயா திரு.ரத்தன் டாடா அவர்களின் ஜாதகத்தை விளக்குவதில் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. திரு.ரத்தன் டாடா அவர்கள் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் துலாம் ராசியில் பிறந்துள்ளார் மற்றும் தனுசு லக்னத்தில் பிறந்துள்ளார். அவர் தனுசு லக்னத்தில் மூன்று கிரகங்கள் இணைந்துள்ளது. சூரியன், புதன், சுக்கிரன் ஒன்றாம் இடத்தில் உள்ளது. இரண்டாம் இடம் குரு நீச்சமாகவும், மூன்றாம் இடம் செவ்வாயும், நான்காம் இடத்தில் சனியும் மற்றும் நாலாம் இடத்தில் கேதுவும், பதினொன்றாம் இடத்தில் சந்திரனும், பன்னெண்டாம் இடத்தில் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு அவருக்கு சிறப்பான நல்ல ஒரு கிரக அமைப்பை தந்திருக்கின்றது. நாம் சொல்வோம், லக்னாதிபதி நீச்சமாகிவிட்டால் அவருக்கு நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்காது என்று, லக்னாதிபதி சுபத்துவமாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் குறிப்பிடுவோம். ஆனால் இவர் லக்னாதிபதி குரு இரண்டாம் இடத்தில் நீச்சமாக இருந்தும் அவர் இவ்வளவு பெரிய ஒரு உச்சநிலை அடைந்ததற்கு காரணம் என்ன என்பதை பார்க்கலாம். அவருக்கு லக்னாதிபதி இரண்டாம் இடத்தில் நீச்சமாக இருந்து அவருக்கு டாடா குரூப் ஆஃப் கம்பெனிஸ், அவர் குடும்பம் ஒரு டாடா குரூப்ஸ் குடும்பமாக உருவாவதற்கு இரண்டாம் இடம் நீச்ச குரு காரணமாக இருந்தது. அதே போல தன்னுடைய லக்னத்தை, சுயமேம்பாட்டை, புகழை, தன்னுடைய தற்பெருமைகளை நீக்கி அவர் இரண்டாம் இடம் சார்ந்த அமைப்பை வலுப்படுத்தி இருந்தாலும் அவருடைய லக்னத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் சேர்ந்துள்ளது. அவர் இயல்பாகவே நல்ல சுறுசுறுப்பானவராகவும், நல்ல ஆற்றல் திறன் பொருந்தியவராகவும், எதையும் முன்னின்று செயல்படுபவராகவும், உணர்ச்சிகளை உணர்வுகளை சிறப்பாக கையாள்பவராகவும், பிரச்சனைகளை எதிர்கொள்பவராகவும் இருக்கின்றார். மற்றும் தெளிந்த அறிவுத்திறன் பொருந்தியவராக இருக்கின்றார். கலைத்திறன், கலை மேம்பாடு, வடிவமைப்பு திறன், திட்டமிடும் திறன் மற்றும் தொழில் வடிவமைப்பு ஆற்றல் இயல்பாகவே அவருடைய ஜாதக அமைப்பில் உள்ளது. அவர் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கியிருக்கின்றார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருப்பினும் அவர் ஜாதக அமைப்பில் இந்தந்த துறையை சார்ந்த அவர் முன்னேற்றம் காண்பதற்கான, வெற்றி காண்பதற்கான கிரக அமைப்பு நிலை எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். பொதுவாக ஆறாம் இடத்தில் கேது இருந்தாலே அவர்கள் நோய்வாய்ப்பட்டு விடுவார்கள், கடன் பிரச்சனையில் இருந்து விடுவார்கள் என்று சொல்வார்கள். ஆனால் இவருக்கு தனித்த கேது ஆறாம் இடத்திலிருந்தும் அவரால் வாழ்வில் திறன்பட சாதிக்க முடிந்ததுக்கு காரணம், ஆறாம் இடம் என்பது கடன் பிரச்சனைகள் மட்டும் கிடையாது. ஒரு கிரகம் ஒரு கட்டத்தில் ஒரு சார்பு மட்டும் வேலை செய்யாது, இரண்டு பக்கமும் உள்ளது, நல்லதும் உள்ளது, தீமையும் உண்டு. ஆறாம் இடம் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவர்கள், உணர்வுகளை கையாளக்கூடியவர்கள், வேலை அமைப்பில் திறன்பட தன்னை ஈடுபடுத்திக் கொள்பவர்கள் தான் ஆறாம் இடத்தில் இருப்பார்கள். இதே போல முகேஷ் அம்பானி ஐயா அவர்களின் ஜாதகத்தில் பார்த்தாலும் ஆறாம் இடத்தில் கேது இருப்பார். அதை சுற்றி ஒரு நாலு கிரகங்களும் சேர்க்கை இருக்கும். இவருக்கு தனித்த கேது இருந்தும் இவர் ஆறாம் இடத்தில் இருந்து வெற்றி கேது இருந்தும் தன்னால் சிறப்பாக செயல்பட முடியும் என்பதற்கு சிறந்த ஒரு முன்னுதாரணமாக தன்னை நிலைநிறுத்தியுள்ளார் திரு.ரத்தன் டாடா ஐயா அவர்கள். மற்றும் இவர் இரண்டாம் இடத்தில் குரு நீச்சமாக இருந்து இவரை சார்ந்த ஒரு group of companies Ratan Tata சம்பந்தப்பட்ட ஒரு நிறுவனத்தை திறன்பட நிறுவியுள்ளார் என்பது மாற்று கருத்தில்லை. அதே போல இவருடைய கும்பத்துக்குரிய ராகு பன்னெண்டில் விரயமாக இருந்தும், அதே போல பன்னெண்டுக்குரிய செவ்வாய் மூன்றாம் இடத்தில் வருவது, இவர் மூன்றாம் இடத்துக்கே உரிய உணவு சம்பந்தப்பட்ட தொழில்துறைகள், food, water, Tata salt, hotel industries போன்ற அமைப்புகளை சிறப்பாக அவர் கொடுத்திருக்கின்றது. அதே போல நான்காம் இடத்தில் சனி, அதுவும் நான்காம் இடத்துக்கு உரிய கேது, மீனத்து மீனத்துக்குரிய கேது ஆறாம் இடத்தில் இருக்குது இருக்கின்றது. இரண்டாம் இடம் அதிபதி நாலாம் இடத்தில் சிறப்பாக இருக்கும் காரணத்தினால் அவர் வாகனம் சார்ந்த உற்பத்திகள், ஸ்டீல் சம்பந்தப்பட்ட, கட்டிடம் சம்பந்தப்பட்ட, இடம் சம்பந்தப்பட்ட தொழில் நிறுவனங்களை அவர் ஏற்படுத்துவதற்கு அது முக்கியமான ஒரு காரணமான அமைப்பாக அமைந்துள்ளது. இவ்வாறு Tata Motors, Tata Investment Corporations போன்ற அமைப்புகள் ஏற்படுவதற்கு பன்னெண்டாம் இடம் காரணமாக இருந்திருக்கின்றது. அவ்வாறே இவரின் லக்னத்தில் அதிக கிரக அமைப்புகள் இருப்பது இவர் தன்னை மேம்படுத்திக் கொள்வதற்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கின்றது. அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஒன்பதாம் அதிபதி, பத்தாம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதி, ஏழு, ஒன்பது, பத்து, ஆறு, பதினொன்று அனைத்து அதிபதிகளும் தனக்குள்ளே ஒன்றாம் இடத்திலே இருப்பதனால் இவர் அதிகம் புகழ், தன்னை பற்றி புகழை விரும்பாதவராக இருந்த போதிலும் அதிகமான அதாவது அர்ப்பணிப்பு குணம் கொண்டவராக இருக்கின்றார். பெரிய இலக்குகள் அனைத்தும் இருந்த போதிலும் அதை சுயநலமாக இல்லாமல் பொதுநல சேவையாக பயன்படுத்தும். பொதுவாக பதினொன்றாம் இட அதிபதி தனக்குள்ளே இருந்தால் ஒன்றாம் இடத்தில் இருப்பவர்கள் அதிகமாக பேராசை குணம் படமாட்டார்கள். பிற அவர்கள் பெரிய இலக்குகளை நோக்கி செல்ல மாட்டார்கள். அனைத்தையும் சாதிப்பார்கள், அந்த திறன் உண்டு. ஆனால் அதை அர்ப்பணிக்கும் குணமும் உண்டு. இதே லக்னாதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் அனைத்தையும் அடைய விரும்புவார்கள். ஆனால் மற்றவருக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் குறைவாக இருக்கும். இவருக்கு அது சற்று நேரெதிராக உள்ளது. சிறப்பான அமைப்பாக மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்ற கருணை உள்ளம் கொண்ட அமைப்பை ஏற்படுத்திக் கொடுப்பதற்கு பதினொன்றாம் அதிபதி லக்னத்தில் வருவது ஒரு காரணமாக இருக்கின்றது. அதே போல இவர் மற்றும் chemicals industries, communications related industries, Tata consultancy services, Tata power, Tata Steels போன்று டாடா கம்பெனிகளால் கம்பெனி சார்ந்து உருவாக்கப்படாத துறையே இல்லை அப்படி என்று சொல்லலாம். பல்வேறு துறைகளில் சாதிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக டாடா என்பதை உயர்த்தி ஒரு உச்சநிலைக்கு கொண்டு வந்து சேர்த்ததில் இவரின் பங்கு நிச்சயமாக குறைத்து மதிப்பிட முடியாது. இவரே அனைத்துக்கும் காரணமாக இருந்தார். அனைத்து புகழையும் பெருமைகளையும் பிறருக்காக ஒப்படைத்துவிட்டு எளிமையாக வாழ்ந்து மக்கள் நன்மதிப்பை பெற்று விளங்கிய திரு டாடா ஐயா அவர்களின் புகழை நாமும் போற்றுவோம், வாழ்த்தி வணங்குவோம். மீண்டும் மற்றொரு ஜாதக அமைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.